பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தை 1. என் உள்ளம் என் வாழ்வை அருவருக்கின்றது, என் ஆற்றாமையை தாராளமாய் கொட்டி தீர்ப்பேன். உள்ளத்தில் கசப்பினை நான் எடுத்துரைப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு கூட கடந்து வரும்படியாகவும், நீங்கள் ஆண்டவருடைய கரத்திலே அழகிய ஒரு மணிமுடியாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் உங்களுக்காக மன்றாடுகின்றேன். தொடர்ந்து நாம் அடுத்தவர்களுக்காக ஜெபிப்போம். நமக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கின்றன. அதே போல் நமக்கு மேலாக கஷ்டப்பட்ட அநேக பிள்ளைகள் உண்டு, ஏழை எளிய மக்கள் உண்டு, பணக்காரர்கள் கூட வேதனையிலும் கஷ்டங்களிலும் இருக்கலாம். அவர்களுக்காக ஜெபிக்க நாம் கடமைப்பட்டு இருக்கின்றோம். பாவிகளுக்காக ஆண்டவரை தேடி வந்து மன்றாடக்கூடிய பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். அதுதான் கடவுளை சார்ந்து இருக்கிறவர்கள் கடவுளுக்காக செய்யக்கூடிய ஒரு செயல். அப்படி என்றால் இந்த நாளிலே மனக்கசப்பை யாரிடம் சொல்வது? ஒருவேளை நீங்கள் மனக்கசப்போடு வந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனைகளை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் இருக்கலாம். அந்த வேதனை உங்களுடைய கணவர் வழியாக வந்திருக்கலாம், அல்லது மனைவி வழியாக வந்திருக்கலாம், அல்லது பிள்ளைகளின் வழியாக வந்திருக்கலாம், அல்லது வேலை செய்த இடத்திலே உங்களுக்குள் ஒரு மனக்கசப்பு யாரையாவது நோக்கி வந்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்குள் மனதிலே கசப்பு இருக்கிறது என்றால் அது யாரையாவது ஒரு மனிதரை சார்ந்ததாகத்தான் இருக்க முடியும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இழப்பு நடந்தால் கூட ஒரு வகையான கசப்பு உங்களுடைய உள்ளத்திலே கடந்து வரும். பாருங்கள், அழகாக யோபு சொல்லுகின்றார், அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ கஷ்டங்கள், பெரிய செல்வந்தராக இருந்து அழகிய மனைவியோடும் பிள்ளைகளோடும் வாழ்ந்தவர், சொத்து சுகங்களோடு இருந்தவர். ஒரே நாளிலே அவருடைய சொத்தும் சுகமும் மாறி போய்விட்டது, அவருடைய கரத்தில் இருந்து போய்விட்டது. அவரோடு பயணித்த மனைவி அவரை சபித்து விட்டு அவரை விட்டு சென்று விட்டார். நோய்வாய்ப்பட்ட மனிதராக அப்படியே சாம்பலின் மேலிருந்து ஒரு ஓட்டை எடுத்து தன்னுடைய சரீரத்தை அவர் சுரண்டி கொண்டு இருந்தார். அன்பார்ந்தவர்களே, அப்பொழுதுதான் அவர் சொல்லுகின்றார் அவரை குறித்து, என் உள்ளம் என் வாழ்வை அருவருக்கின்றது, என் ஆற்றாமையை தாராளமாய் கொட்டி தீர்ப்பேன், உள்ளத்தின் கசப்பினை நான் உரைத்திடுவேன் என்று அவர் அந்த வார்த்தையை சொல்லுகின்றார். ஆனால் அவர் அடுத்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள், மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், நான் கடவுளிடம் சொல்வேன், என்னை கண்டனம் செய்யாதீர்கள், என்னுடைய கசப்பை என் ஆண்டவரிடம் மட்டுமே சொல்லுவேன், வேறு யாரிடமும் போய் நான் சொல்ல மாட்டேன் என்று அவர் அழகாக ஒரு தீர்மானம் எடுக்கின்றார். எனவேதான் ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். ஆண்டவர் அவருடைய பார்வையிலே மிகவும் ஒரு நேர்மையான ஒரு மனிதராக இருந்தார் யோபு என்பதையும் கடவுள் அறிந்திருந்தார். யோபுக்கு அது தெரியாது அன்பார்ந்தவர்களே. ஆனால் அவருக்குள் இருந்த கடவுளுடைய அந்த ஆவி கடவுளோடு இருந்தது. எனவேதான் நான் கடவுளிடம் என்னுடைய கசப்பை சொல்லுவேன் என்று அவர் உரைக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசப்பையும் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனையையும் நீங்கள் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாரத்தையும் யாரிடம் இதுவரை சொல்லி இருக்கிறீர்கள் என்பதை இந்த நாளிலே தெளிவாக நீங்கள் புரிந்து இருக்க வேண்டும். கடவுளிடம் மட்டும் நீங்க சொல்லியிருக்க மாட்டீர்கள், மற்ற எல்லாரிடமும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பகிர்ந்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், மத்தேயு நற்செய்தி 11வது அதிகாரம் 29வது இறை வார்த்தையில், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு இனிமையாக மாற வேண்டுமே என்றால் நீங்கள் ஆண்டவரிடம் இருந்து பழகி கொள்ள வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த உலகத்திற்கு வந்தார், எதற்காக மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும். பெயர் கிறிஸ்தவர்களாக இருந்து பெயருக்காக ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு மட்டும் சென்றுவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அரை குறையாக பெற்றுக்கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய கசப்பு மாறாது. அன்பார்ந்தவர்களே, ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க வேண்டும், முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும், செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். பிள்ளைகளுக்கு இயேசுவை கொடுக்காததற்காக மார்போடு அடித்து கொண்டு நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து புலம்பிக் கொண்டு உங்களுடைய இயலாமையை கடவுளிடம் தெரிவிக்க வேண்டும். உங்களுடைய உள்ளத்தின் கசப்பினை அவரிடம் எடுத்துரைக்க வேண்டும். எனவேதான் நீங்கள் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் கடவுளுக்கு பிரியமானதாக இல்லாமல் இருந்தபடியினால் உங்களுக்குள் அந்த கசப்பு இன்னும் குடிகொண்டு இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கசப்பை நற்கருணை நாதரிடம் எடுத்துரையுங்கள். அது எப்படிப்பட்டதாக இருக்கலாம், அவரிடம் சொல்லிவிட்டு அதற்காக ஜெபியுங்கள். அவர் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசப்பை அவர் அப்புறப்படுத்துவார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் எதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை பற்றி அறியாமலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். திரு பாடல்கள் 34வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். பாருங்கள், ஒரு மனிதனுடைய இதயம் உடைந்து போய்விட்டது என்றால் அதன் பிறகு அது நைந்த நெஞ்சமாக மாறிவிடுகின்றது. அதன் பிறகு அது கசப்பு நிறைந்த ஒரு நெஞ்சாக மாறிவிடுகின்றது. அந்த கசப்பு கடைசியாக ஒரு நஞ்சாக மாறி அந்த மனிதனுடைய உயிரையே குடித்து விடுகின்றது. எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடம் இருந்து ஜெபிக்க வேண்டும், ஆண்டவருக்கு முன்பாக வர வேண்டும். மாதத்திற்கு ஒரு முறையாவது நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நமக்குள் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த கசப்பை ஆண்டவருடைய சமூகத்தில் கொட்டி தீர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எனவே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒவ்வொருவரையும் மன்னிக்கக்கூடிய வரத்தை நீங்கள் கேட்டு ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டும். எளிதாக மன்னிக்க முடியாது. அவர்களுக்காக ஜெபித்துவிட்டு அவர்களை ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வந்து மன்னித்துவிட்டு நீங்கள் அதன் பிறகு உங்களுடைய கடமைகளை செய்யுங்கள். யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கடவுளை மட்டுமே நம்புங்கள். மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கசப்பு மாறி போகும். கசப்பை கடவுளிடம் மட்டுமே வெளிப்படுத்துங்கள். ஆண்டவர் இந்த நேரத்தையும் நாளையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். கண்களை மூடுவோம். சில மணி துளிகள் நம்முடைய உள்ளத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த கசப்பை கல்வாரி பாதத்திலே நற்கருணை நாதரிடம் ஒப்பு கொடுத்து இப்பொழுது நாம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே. நற்கருணையில் உயிருள்ள தெய்வமாக இருந்து எங்களை உற்று கவனித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, எவ்வளவோ வேதனையோடும் கஷ்டத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். உள்ளத்தில் கசப்பினை நாங்கள் சுமந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களோடு பேசி இருக்கின்றீர். எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசப்பினை உம்மிடம் மட்டுமே நாங்கள் எடுத்துரைப்போம் அப்பா. இதுவரை மனிதரிடம் சொல்லி சொல்லி ஏமாந்தது போதும் தகப்பனே. மனிதரிடம் சொல்லி சொல்லி அவமானப்பட்டது போதும் ஆண்டவரே. நீர் கனிவு மனத்தாழ்மையும் உடைய தெய்வம் அல்லவா ஆண்டவரே. உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கின்றோம் ஆண்டவரே. இதுவரை நாங்கள் சுமந்த கசப்பின் தன்மை போதும் அப்பா. ஆண்டவரே, உம்மை சுவைத்து பார்க்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு நீர் மட்டும் போதும் அப்பா. இதுவரை எங்களுடைய உள்ளத்தில் இருந்த ஆற்றாமையை இதோ உமது திரு சமூகத்தில் கொட்டி தீர்க்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு அருவருப்பாய் இருந்தது. இந்த நாளிலே அந்த வாழ்க்கையை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து மாற்றி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், அவர்களுடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும், அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசப்பின் தன்மை எடுத்து மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. வேதனையோடும் கஷ்டத்தோடும் தன்னை அறுவை சிகிச்சைக்காக தயார் செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் மன்னிப்பீராக, ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்து ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து இந்த நாளில் செயலாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, விசுவாசத்தோடு நற்கருணை தரும் ஆதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். உள்ளத்தின் கசப்பினை அவரிடம் மட்டுமே சொல்ல கற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.